தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட இடங்களை அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் பார்வையிட்டு பயிர் பாதிப்புகள் குறித்த விவரங்களை அறிக்கையாக தயாரிக்கும் பணிக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பல்வேறு பகுதிகளில் வறட்சி பாதிப்பு குறித்தும் கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொய்த்த நிலையில் சம்பா மற்றும் வாழை உள்ளிட்ட பயிர்களை பயிரிட்ட விவசாயிகளின் துயர் துடைக்க ஏதுவாக வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அதன் அடிப்படையில் உரிய நிவாரணம் வழங்கப்படும் என முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அறிவித்தார். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் அமைச்சர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் முழுவீச்சில் ஆய்வு செய்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் வறட்சி பாதிப்புகள் குறித்த அனைத்து துறை அதிகாரிகள் ஆய்வுக் கூட்டம் அமைச்சர் டாக்டர் வி சரோஜா தலைமையில் நடைபெற்றது. அரசுக்கு ஆய்வறிக்கை அனுப்ப வேண்டும், வருங்காலத்தில் குடிநீர் இருப்பு தேவை குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வறட்சி குறித்து அமைச்சர் திரு கே சி கருப்பண்ணன் தலைமையில் உயர்மட்ட குழுவினர் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் நெல், மஞ்சள், கரும்பு, பருத்தி, வாழை விவசாயிகள் கலந்து கொண்டனர். தங்கள் கோரிக்கைகளை ஏற்ற தமிழக அரசுக்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
தமிழகத்திலே நிலவுகின்ற ஒரு கடுமையான வறட்சியை ஆய்வு செய்கின்ற வகையில் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நடைபெறுகின்ற தமிழக அரசு அந்த பணிகளை செய்வதற்காக ஒரு ஆய்வுக்குழுவை அனுப்பியிருக்கின்றது. அந்த குழு காலையிலிருந்து மாலை வரை ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதிகளும் ஆய்வு செய்து விவசாயிகளுடைய உணர்வுகளை, கஷ்டங்களை எல்லாம் இன்று அரசுக்கு அறிக்கையாக அனுப்புகின்ற வகையில் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். ஒரு கடுமையான வறட்சியான சூழ்நிலை விவசாயிகளுடைய இந்த கோரிக்கையை ஏற்று இத்தகைய ஒரு நடவடிக்கை எடுக்க தகுந்த ஒரு அரசு ஆணை பிறப்பித்த மாண்புமிகு அம்மாவுடைய வழிகாட்டில் நடைபெற்ற அரசினுடைய சார்பிலே இந்த முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய தமிழக விவசாயிகளுடைய சங்கத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதேபோல் பெருந்துறை தொகுதிக்குட்பட்ட திங்களூர், துடுப்பதி, கருக்காம்பாளையம், கீழேரிப்பாளையம், துளக்கப்பாளையம் பகுதிகளில் அமைச்சர் திரு கே சி கருப்பண்ணன், திருமதி we Satyabhama MP உள்ளிட்டோர் ஆய்வு மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களில் அமைச்சர் திரு ஆர் காமராஜ் தலைமையில் மாவட்ட ஆட்சியர், வேளாண் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கொண்ட உயர்மட்ட குழுவினர் வறட்சி பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகளிடம் தற்போதைய நிலை குறித்து கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் திரு ஆர் காமராஜ், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணத் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டத்தில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களை ஆய்வு செய்தது தொடர்பான அறிக்கை சமர்ப்பிப்பது குறித்த ஆலோசனைக் கூட்டம் அமைச்சர் திரு உடுமலை கே ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர், மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர்கள், வேளாண் அதிகாரிகள் உட்பட அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் பேசிய அமைச்சர், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என தெரிவித்தார்.
இன்றைக்கு ஏறத்தாழ 3600 ஏக்கர் சோளம் பயிரிடப்பட்டதில் வறட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் 300 ஏக்கரா கரும்பு பயிரிடப்பட்டதில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் கணக்கெடுத்திருக்கின்றோம். இந்த மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் இருக்கின்ற இந்த கணக்கெடுப்பு பணியானது நிறைவு பெற்று அதை அரசாங்கத்திடம் ஒப்படைத்து மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவினுடைய அரசு என்றைக்குமே விவசாயிகளுடைய நலன் காக்கின்ற அரசு என்கின்ற காரணத்தினாலே அந்த விவசாயிகளுக்கு எந்த வகையிலே அதிகமான நஷ்டீடு பெற்றுத்தர முடியுமோ அந்த வகையில் பெறுவதற்குண்டான வழிவகைகளை திருப்பூர் மாவட்டத்தின் சார்பில் செய்து கொடுப்போம்.